வணக்கம், ஈரோடு அறம் நாட்டு மருந்து சார்பாக உங்களை வரவேற்கிறேன்.
மதுரையில் யூடியூப் வீடியோ பார்த்து உடல் பருமனை குறைக்க மருந்து சாப்பிட்ட கல்லூரி மாணவி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ தான் இன்றைக்கி பயங்கரமாக நம்ம பேசிகிட்டு இருக்க விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு பெண் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கு காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் பார்க்குற தகவல்களை அதை அப்படியே பயன்படுத்துறதோட விளைவு அது இறந்துட்டாங்க. பட் ஒரு விஷயத்தை நான் இன்றைக்கி பேசணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த சம்பவத்தை அப்படியே தள்ளி வச்சுருக்கேன். பட் காமனாக நமக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்படி மருத்துவம் மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே கேளுங்க. முதல் கேள்வியாக நீங்கள் பக்கத்து வீட்டில் சொல்கிறத கேட்குறீங்களா, இல்லை உங்கள் சொந்தக்காரங்க சொல்கிறத கேட்குறீங்களா, இல்லை ஒரு மருத்துவர் ஆலோசனை எடுக்கிறீங்களா, இல்லை சோசியல் மீடியாவில் தான் இந்த தகவல்களை தேடுறீங்களா? பட் இங்கே ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எப்போவுமே ஒரு மருத்துவ ஆலோசனை எடுங்க. அது நீங்கள் எந்த மருத்துவத்தை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அலோபதி மருத்துவமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நாட்டு மருந்து கடை, இல்லை அங்கே சித்தா டாக்டர்ஸ் இருப்பாங்க, அந்த டாக்டரோட அட்வைஸை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது என்ன உங்களுக்கு சேஃப் அப்படின்னா உங்கள் உடம்புக்கு என்ன தேவை அப்படிங்கிறது ஒரு மருத்துவ ஆலோசனை மூலமாக மட்டும்தான் கொடுக்க முடியும். அவங்க சரியான விஷயத்த கொடுப்பாங்க. எல்லா விஷயங்களையும் நான் சோசியல் மீடியாவில் பார்த்து வீட்டிலேயே நான் செஞ்சுப்பேன், இந்த மருந்து நான் வீட்டிலேயே தயாரிக்கிறேன், நான் வீட்டிலேயே வந்து இந்த மாதிரி மருந்துகளெல்லாம் பார்த்து பார்த்து நான் செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முட்டாள்தனமாக நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம கடையில் ஒரு பத்து வருஷமாக நம்ம இந்த துறையில் இருக்கோம். இந்த பத்து வருஷங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேரை வந்து நம்ம சந்திக்கிறோம். உங்க சந்திக்கும் போது நம்மக்கிட்ட வர்ற நிறைய பேர் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் வீடியோவை பார்த்துட்டு அவங்க அந்த பொருளோட பேரையும் சரியாக சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கான பிரச்சனையும் சரியாக பகிர மாட்டாங்க. ஆனால் அதை பார்த்தேன், அந்த வீடியோவில் இப்படி சொல்லியிருக்காங்க, இந்த வீடியோவில் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்திலேயே இன்னைக்கு நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. அவங்களுக்கு எல்லாமே நான் நேரடி அட்வைஸ் என்ன கொடுக்குறேன்னா ஒரே ஒரு விஷயம், நம்ம மருத்துவரை ஆலோசனை எடுங்க, மருத்துவ ஆலோசனை மேற்கொண்டுட்டு இதுக்கு மேலே மருத்துவங்களை மேற்கொள்ளுங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் பகிர்ந்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த வீடியோவை பார்த்து நான் இதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, எனக்கு வயிறு வலிக்குது, இல்லை காய்ச்சல் இருக்குது, தலைவலி இருக்குது, எனி ஒன் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மருத்துவ ஆலோசனையோடு மேற்கொள்கிறதான் எப்பவுமே சிறப்பான விஷயமா இருக்கும். அதுதான் சரியானதாக இருக்கும். இந்த காணொலி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.